Tirupattur மாவட்டம் மல்லகுண்டா பகுதியில் சிப்காட் அமைப்பதற்காக நில அளவைக்கு வந்த வட்டாட்சியரின் காரை வழிமறித்த கிராம மக்களில் சிலர் தங்கள் நிலங்களை வழங்க முடியாது என கூறி வட்டாட்சியரிடமும் ஊராட்சி மன்ற தலைவரிடமும் கடும் வாக்குவாதம் செய்தனர். அப்போது ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வியின் கணவர் சதீஷ்குமார் வட்டாட்சியர் மற்றும் பொதுமக்களிடம் ஒருமையில் பேசியதாக கூறப்படுகிறது.
ஏம்மா, நான் ஒத்துழைக்கிறேன். என்ன வந்து செருப்புல அடிக்கிறீங்க, மொத்தத்துல அடிக்கிறீங்க, என்ன புடுங்க நீங்க?
சிப்காட் இங்க வருதுன்னு தானே தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க தானே அளக்குறாங்க. அதனாலதான் இங்க வந்து அளக்குறாங்க. இங்க வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இங்க பாக்குறாங்க. சரிங்களா? இப்ப நம்ம
போட்டு கொடுத்துட்டோம். அதே நீங்க இல்ல இல்லப்பா, நீங்க ஃபாலோ பண்றதால ஃபாலோ பண்ணி நீங்க என்ன
இப்போ தீர்மானம் வேணாம்.
அன்னைக்கு வந்து பேச செருப்பு அடிக்கிறேன்னு பேசுறாங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.